வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இராணுவத்தின் மிருகத்தனத்தை எதிர்த்து வடக்கு கிழக்கில் பூரண ஹர்த்தால், அனுரவுக்கு பரந்த கடிதம். கனடாவில் தேடப்படும் தமிழ் இளைஞன் சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள். புலமை பரிசில் பரீட்சை மதிப்பீடுகள் ஆரம்பம். இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்ட ராமேஸ்வரம் மீனவர்களை விடுதலை செய்ய வலியுறுத்தி தொடர் வேலை நிறுத்த போராட்டம். பிரச்சாரத்துக்காக பல மில்லியன்களை செலவிட்ட ரணில் பதிலடி கொடுத்த பிரதி அமைச்சர். இரு இளைஞர்களை பலியெடுத்த பொருளை துப்பாக்கிச்சூடு, மேலும் மூவர் கைது. தன்னைத்தானே சுட்டு உதவி போலீஸ் பரிசோதகர் உயிர் மாய்ப்பு. யாழ் கொழும்பு தொடருந்தில் நடுவழியில் கோளாறு, சிரமத்திற்குள்ளான பயணிகள். துருக்கியை உலுக்கிய நிலநடுக்கம், அலறியடித்து ஓடிய மக்கள், இடிந்து விழுந்த கட்டடங்கள். மாகாண சபை தேர்தலில் அரசு வெளிப்படை தன்மையின்றி மக்களை ஏமாற்றுகிறது, எதிர்க்கட்சி குற்றச்சாட்டு. அருண ஜெயசேகரவுக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானம் இன்று சபாநாயகரிடம். இன்று முதல் நூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் இலக்க பேருந்து மீண்டும் சேவையில். தெஹிவளையில் விபச்சார விடுதி அதிரடி சுற்றி வளைப்பில் சிக்கிய ஒன்பது பெண்கள்.
வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் முழுவதும் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி கர்த்தால் நடத்த இலங்கை தமிழரசு கட்சி அழைப்பு விடுத்துள்ளது.
இது தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம், பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் ஆகியோர் கடிதம் மூலம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் அறிவித்துள்ளனர். நேற்று அனுப்பப்பட்ட அந்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டிருப்பவை வருமாறு: ஆகஸ்ட் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இலங்கை இராணுவத்தின் அறுபத்தி மூன்றாவது பிரிவு முகாமுக்கு ஐந்து பேர் வருமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டனர் எனவும், அங்குள்ள இராணுவத்தினர் அவர்களை கடுமையாக தாக்கினர் எனவும் தற்போது தெரிய வந்துள்ளது. அவர்களில் கபில்ராஜ் என்ற நபர் காணாமல் போனார். பின்னர் அவரது உடல் முத்தையன்கட்டு குளத்தில் மிதப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இது தொடர்பாக இராணுவத்தினர் சிலர் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்பதை நாங்கள் அறிந்துள்ளோம். தடையின்றி முழுமையான விசாரணையை உறுதி செய்வதற்கும் குற்றவாளிகள் மீது வழக்கு தொடுப்பதற்கும் மட்டுமல்லாமல் வடக்கு மற்றும் கிழக்கில் இராணுவத்தின் அடக்குமுறை நடத்தை மற்றும் அதிகப்படியான பிரசன்னத்தை முன்னிலைப்படுத்தவும் இந்த விடயத்தை உங்கள் அவசர கவனத்திற்கு கொண்டு வருகிறோம். இராணுவத்தின் அதிகப்படியான பிரசன்னத்தை தாமதமின்றி அகற்ற உடனடி நடவடிக்கைகளை எடுங்கள். இந்த நிகழ்வில் நீதி செயல்முறை குறுக்கீடு இல்லாமல் மேற்கொள்ளப்படுவதை உறுதி செய்யவும் நாங்கள் உங்களை கேட்டுக்கொள்கிறோம். இன்று வரை தொடரும் இராணுவத்தின் மிருகத்தனத்தை எதிர்த்து வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் முழுவதும் ஆகஸ்ட் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை ஹர்த்தால் நடத்த அழைப்பு விடுத்துள்ளோம் என அந்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் முத்தையன்கட்டு பகுதியில் இளம் குடும்பஸ்தர் மரணம் தொடர்பில் மேலதிக உடற்கூறு பரிசோதனை முன்னெடுக்கப்பட உள்ளது. யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையின் சட்ட மருத்துவ அதிகாரியினால் இன்று மேற்கொள்ளப்பட்ட உடற்கூற்று பரிசோதனையின் பின்னரே இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய உடற்கூற்று மாதிரிகள் மேலதிக பரிசோதனைகளுக்காக கொழும்புக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. அத்துடன் உடலத்தை அடக்கம் செய்வதற்கும் உறவினர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது.
இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்பட்டு ராமேஸ்வரம் மீனவர்களை விடுதலை செய்ய வலியுறுத்தி ராமேஸ்வரம் மீனவர்கள் தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
இதேவேளை வருகின்ற பதிமூன்றாம் திகதி கண்டன ஆர்ப்பாட்டமும் பதினைந்தாம் திகதி உண்ணாவிரத போராட்டமும் பத்தொன்பதாம் திகதி ரயில் மறியல் போராட்டமும் நடத்தப்போவதாக மீனவ சங்க கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. ராமேஸ்வரம் மீனவர்களை நேற்று இலங்கை கடற்படை எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக ஒரு விசைப்படகு மற்றும் ஏழு மீனவர்களை கைது செய்தது. மீனவர்களின் கைது நடவடிக்கை காரணமாக ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் இன்று காலை அனைத்து விசைப்படகு மீனவ சங்க ஆலோசனை கூட்டம் நடைபெற்ற போது இந்த தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக தமிழகத்தை சேர்ந்த விசைப்படகு நாட்டு படகுகளை இலங்கை கடற்படை கைது செய்து மீனவர்களுக்கு ஓராண்டு முதல் இரண்டு ஆண்டுகள் என சிறை தண்டனை விதிக்கிறது. இலங்கை சிறையில் வாடி வரும் இருபத்தி நான்கு மீனவர்களையும் நல்ல நிலையில் உள்ள படகுகளையும் விடுதலை செய்ய வலியுறுத்தியும் நீண்ட காலமாக இருந்து வரும் இந்திய இலங்கை மீனவர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காணவும் மற்றும் பாரம்பரிய கச்சதீவு பகுதியில் மீன்பிடிக்கும் உரிமையை பெற்றுத்தர மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
தேசிய இளைஞர் மன்றம் மற்றும் இளைஞர் கழகங்களை முந்தைய அரசாங்கங்களை அரசியல் ஆதாயத்திற்காக பயன்படுத்தியதாக இளைஞர் விவகார பிரதி அமைச்சர் எரங்க குணசேகர குற்றம் சாட்டியுள்ளார்.
இளைஞர் கழகங்களை தற்போதைய அரசாங்கம் அரசியலுக்காக பயன்படுத்தக்கூடாது என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நேற்று வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்திருந்தார். இந்த கருத்துகளுக்கு பதிலளிக்கும் வகையிலேயே இளைஞர் விவகார பிரதி அமைச்சர் எரங்க குணசேகர இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். அத்துடன் கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது தேசிய இளைஞர் மன்றத்திலிருந்து பல மில்லியன் ரூபாய்கள் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பிரச்சாரத்துக்காக செலவிடப்பட்டதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். பிரச்சாரத்துடன் இணைந்த இசை நிகழ்ச்சிகளுக்கு ஐநூற்றி முப்பத்தி ஆறு மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டதாகவும் கணக்காய்வாளர் நாயகத்தின் அறிக்கையில் அறுபத்தி எட்டு மில்லியன் ரூபாய் மோசடி செய்யப்பட்டமை தெரியவந்ததாகவும் பிரதி அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இலங்கை இளைஞர் கழகங்களின் சம்மேளனத்தின் செயலாளராக தரிந்து நவீன் செயல்பட்டு வந்த நிலையில் பாலித ரங்கே பண்டாரவால் அவர் கலஹெதரவுக்கான ஐக்கிய தேசிய கட்சியின் அமைப்பாளராகவும் நியமிக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் சம்மேளனத்துக்கான நிதி அரசியல் நிகழ்ச்சி நிரலுக்கு மாற்றப்பட்டது. அரசாங்கம் தற்போது பன்னிரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட கிராம உத்தியோகத்தர் பிரிவுகளில் இளைஞர் சங்கங்களை நிறுவி மாவட்ட மாநாடுகளை நடத்தியுள்ளதுடன் எதிர்வரும் பன்னிரண்டாம் தேதி தேசிய இளைஞர் மாநாட்டை நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் எதிர்க்கட்சி தலைமையின் கட்டுப்பாட்டை நாடும் ரணில் விக்ரமசிங்க சில அரசியல்வாதிகளுக்கு எதிரான ஊழல் எதிர்ப்பு நடவடிக்கைகளில் இருந்து கவனத்தை திசை திருப்புவதற்கு முயற்சிப்பதாகவும் இளைஞர் விவகார பிரதி அமைச்சர் எரங்க குணசேகர குற்றம் சாட்டியுள்ளார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
பொரளை சகஸ்புர சிறிசர உயர் அடுக்குமாடி குடியிருப்புக்கு அருகில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கு உதவிய மற்றும் உடந்தையாக இருந்த மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
பொரளை மற்றும் தெமட்டகொடையை சேர்ந்த இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, நாற்பது வயதானவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவத்துக்கு உதவிய மற்றும் உடந்தையாக இருந்த ஒரு சந்தேக நபர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் விசாரிக்கப்பட்டு வருகிறார். கடந்த ஏழாம் திகதி குறித்த பிரதேசத்தில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த ஐந்து பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர்களில் இருவர் தற்போது உயிரிழந்த நிலையில் மூன்று பேர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
வீரவுல போலீஸ் நிலையத்தில் பணியாற்றி வந்த உதவி போலீஸ் பரிசோதகர் ஒருவர் தனது துப்பாக்கியால் தன்னை தானே சுட்டு உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளார்.
இந்த சம்பவம் நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இவர் தனது கடமை நேர துப்பாக்கியால் தன்னைத்தானே சுட்டு உயிரை மாய்த்து கொண்டதாக தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது.
யாழ்ப்பாணத்திற்கும் கொழும்புக்கும் இடையேயான இரவு நேர அஞ்சல் தொடருந்து இயந்திரம் செயலிழந்தமையால் பெருமளவான பயணிகள் நேற்றிரவு சுமார் மூன்று மணித்தியாலத்திற்கு மேலாக காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது.
நேற்றிரவு காங்கேசன்துறையிலிருந்து எட்டு மணிக்கு புறப்பட்டு எட்டு முப்பது மணியளவில் யாழ்ப்பாண தொடருந்து நிலையத்தை அடைந்து பின்னர் கொழும்பு நோக்கி தமது சேவையை தொடருந்து ஆரம்பித்திருந்தது. எனினும் பரந்தன் கிளிநொச்சிக்கு இடைப்பட்ட பகுதியில் இயந்திரம் செயலிழந்தது. இதன் காரணமாக சுமார் மூன்று மணித்தியாலங்கள் வரை பயணிகள் காத்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து அதிகாலை பன்னிரண்டு முப்பது மணியளவில் காங்கேசன்துறையில் இருந்து வருகை தந்த மற்றுமொரு இயந்திரம் மூலம் தொடர்ந்து கொழும்பை நோக்கி புறப்பட்டது.
துருக்கியின் வடமேற்கு மாகாணமான பாலிகேசரியில் நேற்றிரவு ஆறு புள்ளி ஒன்று ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது.
இந்த நிலநடுக்கத்தால் ஒருவர் உயிரிழந்துள்ளதாகவும் இருபத்தி ஒன்பது பேர் காயமடைந்துள்ளதாகவும் வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. சிந்திர்கி நகரத்தை மையமாக கொண்ட இந்த நிலநடுக்கம் பதினாறு மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் வசிக்கும் ஸ்தான்புல்லின் வடக்கே சுமார் இருநூறு கிலோமீட்டர் தொலைவில் ஏற்பட்டுள்ளது. சிந்திர்கியில் இடிந்து விழுந்த கட்டடத்தின் இடிபாடுகளில் சிக்கியிருந்த வயோதிப பெண்ணொருவர் மீட்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளதாக துருக்கி உள்துறை அமைச்சர் அலி ஜெர்லிஹாயா தெரிவித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அந்த கட்டடத்திலிருந்து மேலும் நான்கு பேர் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த பகுதியில் மொத்தம் பதினாறு கட்டடங்கள் இடிந்து விழுந்ததாக கூறிய அமைச்சர் அவற்றில் பெரும்பாலானவை பாழடைந்தவை மற்றும் பயன்படுத்தப்படாதவை என கூறியுள்ளார். இடிபாடுகளில் எவரேனும் சிக்கியிருந்தால் அவர்களை மீட்பதற்கான நடவடிக்கைகளில் மீட்புக் குழுவினர் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலநடுக்கத்தை தொடர்ந்து நான்கு புள்ளி ஆறு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் உட்பட பல பின் அதிர்வுகள் ஏற்பட்டுள்ளதால் சேதமடைந்த கட்டடங்களுக்குள் நுழைய வேண்டாம் என்று அந்நாட்டு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன.
மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு இதுவரையில் எவ்வித நடவடிக்கைகளையும் அரசாங்கம் மேற்கொள்ளவில்லை. இவ்விடயத்தில் அரசாங்கம் வெளிப்படைத்தன்மையுடன் செயல்படவில்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் காவிந்த ஜெயவர்தன தெரிவித்தார்.
ஊடகங்களுக்கு அவர் மேலும் தெரிவித்ததாவது, சுதந்திரத்திற்கு பின்னரான காலப்பகுதியில் ஆட்சியில் இருந்த சகல அரசாங்கங்களும் இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண்பதை விடுத்து பிரச்சினைகளை தீவிரப்படுத்தும் வகையில் தான் செயல்பட்டன. தேர்தல் முறைமை காரணமாக மாகாண சபை தேர்தல் பல ஆண்டுகளாக கால வரையறையின்றி பிற்போடப்பட்டுள்ளது. மாகாண சபை தேர்தலை பழைய தேர்தல் முறையில் நடத்துவதா அல்லது புதிய தேர்தல் முறையில் நடத்துவதா என்பது பாரியதொரு பிரச்சினையாக காணப்படுகிறது. இந்த பிரச்சினைக்கு பாராளுமன்றத்தினூடாக தீர்வு காண வேண்டும். இவ்வாறு தேர்தல்கள் ஆணைக்குழு தொடர்ச்சியாக வலியுறுத்துகின்ற நிலையில் இதுவரையில் உரிய தீர்வுகள் ஏதும் எட்டப்படவில்லை. மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக குறிப்பிட்டுக் கொண்டு அரசாங்கம் நாட்டு மக்களை ஏமாற்றுகிறது. இந்த விடயத்தில் அரசாங்கம் வெளிப்படைத்தன்மையுடன் செயல்படவில்லை. மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்குரிய சாதகமான சூழல் தற்போது தோற்றம் பெற்றுள்ளது. இதனை அரசாங்கம் சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். தேர்தலை வெகு விரைவில் நடத்த வேண்டும் என்றார்.
பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண விஜயசேகரவிற்கு எதிராக ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலான எதிர்க்கட்சிகளால் கொண்டுவரப்படும் நம்பிக்கையில்லா தீர்மானம் இன்று சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னவிடம் கையளிக்கப்படவுள்ளது.
பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர பாதுகாப்பு பிரதி அமைச்சராக செயல்படுவது ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதல்கள் குறித்து நடத்தப்படும் விசாரணைகளுக்கு இடையூறாக இருப்பதாக தெரிவித்து இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவரப்படுகிறது. ஒன்பதாவது பிரிவில் கூறப்பட்டுள்ள மனசாட்சிப்படி நடத்தல், மக்களின் நம்பிக்கை மற்றும் மதிப்பை சிறக்கும் வகையில் செயல்படல் என்பன மீறப்பட்டுள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதால் பாதுகாப்பு பிரதி அமைச்சருக்கு எதிராக அவ நம்பிக்கை பிரேரணையை கொண்டுவர தீர்மானித்துள்ளதாக எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முன்னதாக தெரிவித்தனர்.
கொழும்பில் இன்று முதல் நூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் இலக்கு பேருந்து சேவை ஆரம்பிக்கப்படவுள்ளதாக கொழும்பு மாநகர சபை உறுப்பினர் ஆனந்தகுமார் தெரிவித்தார்.
வடகொழும்பின் பிரதான மார்க்கங்களில் மட்டக்குழி முதல் சொய்சாபுர வரை செல்லும் நூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் இலக்க பேருந்து சேவை சில ஆண்டுகளுக்கு முன்னர் நிறுத்தப்பட்டது. பின்னர் வடகொழும்பு நகரசபை உறுப்பினர்களின் தீவிர முயற்சியினால் ஒரு சில பேருந்துகள் குறித்த பகுதியில் இயக்கப்பட்டது. எனினும் குறித்த பகுதியில் வாழும் பொதுமக்கள் இவர்களிடம் விடுத்த கோரிக்கைக்கு அமைய தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தலைவருடன் இடம்பெற்ற கலந்துரையாடலில் இந்த பேருந்து சேவையை இயக்குவதற்கு இணக்கப்பாடு எட்டப்பட்டது. அதற்கமைய இன்று முதல் நூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் இலக்க பேருந்து சேவை மட்டக்குழி முதல் நகர மண்டபம் வரை மீண்டும் சேவையில் இணைத்துக் கொள்ளப்பட உள்ளது.
தெகிவெளி பிரதேசத்தில் மசாஜ் நிலையம் என்ற போர்வையில் இயங்கி வந்து விபச்சார விடுதியொன்றில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் ஒன்பது பெண்கள் நேற்றிரவு கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கல்கிசை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் ரத்மலானை, மகரகம, தெஹிவளை மற்றும் மொரட்டுவை ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்த இருபத்தி ஆறு மற்றும் ஐம்பத்தி ஓரு வயதிற்குட்பட்டவர்கள் ஆவர். இதனையடுத்து கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மேலதிக விசாரணைகளுக்காக தெஹிவளை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர்.
கனடாவில் ஆபத்தான நபராக பெயரிடப்பட்டுள்ள தமிழ் இளைஞர் ஒருவர் தேடப்பட்டு வருவதாக பீல் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
டொரண்டோவை சேர்ந்த முப்பத்தி ஆறு வயதான பிரதீபன் நாகராஜா என்பவரே தேடப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அவர் மீது இரண்டு கொலை முயற்சி, துப்பாக்கிச்சூடு மேற்கொண்டமை மற்றும் அங்கீகரிக்கப்படாத துப்பாக்கியை வைத்திருந்தமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. பிரதீபன் நாகராஜாவுடன் தொடர்பு கொண்டிருந்த அவரும் அல்லது அவர் இருக்கும் இடம் பற்றிய தகவல் தெரிந்தவர்கள் போலீசாருக்கு தகவல் வழங்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அவரை கண்டுபிடிப்பவர்கள் அவரை அணுகாமல் உடனடியாக ஒன்பது ஒன்று ஒன்று என்ற எண் அல்லது ஒன்பது பூஜ்ஜியம் ஐந்து நான்கு ஐந்து மூன்று இரண்டு ஒன்று இரண்டு ஒன்று அல்லது நான்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் என்ற எண்ணிற்கு அழைக்குமாறு போலீசார் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை நேற்று நிறைவடைந்ததைத் தொடர்ந்து பரீட்சைக்கான முதற்கட்ட மதிப்பீடுகள் இன்று ஆரம்பமாகும் என்று பரீட்சை திணைக்களம் அறிவித்துள்ளது.
இதன்படி வினாத்தாள் திருத்தும் செயல்பாடுகள் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி ஏழு வரை நாற்பத்தி மூன்று நியமிக்கப்பட்ட மையங்களில் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை செப்டம்பர் இருபதாம் தேதிக்குள் பரீட்சை முடிவுகளை வெளியிட பரீட்சை திணைக்களம் இலக்கு வைத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்க.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.